கிரகங்களினால் உண்டாகும் நோய்கள். ஜாதகத்துல ஒரு கிரகம் பாதிக்கப்பட்டா என்ன மாதிரியான நோய் நமக்கு வரும்? உதாரணத்துக்கு சூரியன் பாதிக்கப்பட்டா சூரியனுடைய காரகத்துவங்கள் என்ன? சூரியன் ஆத்மாவிற்கான ஒரு கிரகம். அது பாதிக்கப்பட்டுச்சுன்னா இந்த ஆத்மா எது கூடயெல்லாம் கனெக்ட் பட்டிருக்குன்னா குறிப்பா தலையோட கனெக்ட் பட்டிருக்கு. அப்ப தலை சம்பந்தமான நோய்கள், வலிப்பு நோய்கள், இருதய நோய்கள். ஏன் இருதயம் இங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ஆத்மான்னு சொல்றப்ப நெஞ்சில கை வச்சு சொல்லு அப்படிமோ, இந்த உயிர் இந்த ஆத்மா அப்படிங்கிறது ஹார்ட்டு கூட கனெக்ட் ஆனங்காட்டி இருதய நோய்கள். சூரியன் அப்படிங்கிறது ஒரு ஹீட்டான கிரகம், அதனால கடுமையான ஜுரம். ரெண்டாவது தலையிலேயே முக்கியமானது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கண், அதனால கண் சார்ந்த நோய். இவர் என்ன அப்படின்னா ஹெட் ஆஃப் the department, மொத்த கோள்களுக்கும் ஒரு ஹெட் இருக்கிறாருன்னா ஹெச்ஓடி இவர் தான். அதனால இந்த ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டும் இந்த உடம்புக்கு தலை. அதனால இவர் தலை கூட கனெக்ட் ஆகி தலை சார்ந்த பிரச்சனைகள் சூரியன் பாதிக்கப்பட்டால் அந்த ஜாதகருக்கு ஏற்படும்.